பிக் பாஸ் சீசன் 8ஓட ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. அதை ப்ரமோவா போட்டாங்க. அதுக்கான ரியாக்ஷன், அதோட லைவ்ல நடந்த ஒரு முக்கியமான விஷயம், இதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த எவிக்ஷனுக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். லாஸ்ட் வீடியோல கூட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன். இங்க வந்து சம்மந்தப்பட்டது வந்து அந்த 4 பேர் யாரு? ஆர்ஜே ஆனந்தி, தர்ஷா குப்தா, சச்சனா, சுனிதா. இந்த 4 பேர் தான் அவங்களுடைய உரிமையை விட்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காலை வந்து, அதாவது ஆண்களை யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கட்டத்தில் அவங்க ஒரு கால் எடுத்தாங்கன்னா அந்த டைமில் எங்கள் 4 பேரில் மட்டும் நீங்கள் வந்து நாமினேட் பண்ணுங்கப்பா மற்றவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷனை போட்டால் முடிஞ்சு போச்சு. அங்கே இங்கே இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மற்றவங்கெல்லாம் இதை யாரும் ஞாபகப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ எவிக்டாக இருக்கிற அந்த சின்ன பொண்ணு சச்சனா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்கிறாங்க. இங்கே வந்து டிசிஷன் எடுத்தது நாங்கள் தான். ஸோ நாங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும், அவங்களையாவது பண்ணியிருக்கணும், இல்லை அதுக்கப்புறம் வந்த பெண்களையாவது பண்ணியிருக்கணும். ரெண்டுமே எங்களால் பண்ண முடியல அப்படின்னும் போது அதுக்கான பனிஷ்மெண்ட்டை நாங்கள் எடுத்துக்கிறோம், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தீபக், ரவீந்திரன் எல்லாரும் வந்து என்னம்மா நீ வளர வேண்டிய பொண்ணுமா, அதுக்குள்ளே கிவ் அப் பண்ணுறம்மா அப்படின்லாம் வேற அட்வைஸை போடுறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் சொல்கிறது என்னென்னா, அந்த நாமினேட் பண்ணும்போது 4 பேரையும் பண்ணணும், ஏன்னா நாங்கள் தான் டிசிஷன் எடுத்தோம். ஆனால் இப்போ நான் மற்றவங்களுக்காக பேச முடியாதுல்ல, எனக்காக தான் நான் பேச முடியும். அதனால என்ன வேணா நாமினேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியராக சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு குட் ஹார்ட் குட் சவுல்கான கமெண்ட் இல்லை ஸ்டேட்மெண்ட்ல. மற்றவங்க நம்ம தப்பை வந்து சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி நாமளே கை தூக்கி ஆமாப்பா நான் தப்பு பண்ணிட்டப்பா அப்படின்னு சொல்லணும்ல, அந்த நல்ல குவாலிட்டி அவங்ககிட்ட இருக்கு. மற்ற 3 பேரும் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் இதுல தெரில. நியாயமா இதை ஆர்ஜே ஆனந்தி வந்து முதல்ல சொல்லியிருக்கணும். படிச்சவங்க, நிறைய புக்கு படிக்கிறவங்க, தெளிவானவங்க. தர்ஷா குப்தா இதை சொல்ல போறது இல்லை, சுனிதா சொல்ல போறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆர்ஜே ஆனந்தி கிட்ட தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா சச்சனா தான் இதை இங்க சொல்றாங்க. சச்சனா சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா இப்போ அதை வச்சே குத்துவாங்கல்ல. ரவீந்தர் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாமினேட் பண்ணும்போது சச்சனாவை பண்றாரு, இதே காரணத்தை தான் சொல்றாரு. இது எவ்வளோ பெரிய வாய்ப்பு, அந்த வாய்ப்பை விட்டு ஓடுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு, அப்போ அந்த பொண்ணு கிளம்பலாம் அப்படிங்கிற. அப்படி அந்த பொண்ணு விட்டு ஓடுறேன்னுலாம் சொல்ல, பொண்ணு சொன்னது அந்த சுச்சுவேஷன்ல தப்பு பண்றது 4 பேர், அப்ப 4 பேரும் அந்த பனிஷ்மெண்ட்டை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. மற்ற 3 பேரும் அதை தான் சொல்லியிருக்கணும். இல்லை மற்றவங்கெல்லாம் சேர்ந்து ரவீந்திரன் மாதிரியான ஒரு ரிவ்யூவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, மற்ற 3 பேர்கிட்ட ஏமா சின்ன பொண்ணு எவ்வளோ உண்மையா நேர்மையா ஒத்துக்குது, உங்களுக்கெல்லாம் அந்த நேர்மை கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு வாங்கியிருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே எல்லாருக்குமே பயம் இருக்குல்ல, நம்மளை தூக்கிட்டா என்ன பண்றது, நம்மளை தூக்கிட்டா என்ன பண்றதுன்னு. அதனால யாராவது ஒருத்தர் உண்மையை ஒத்துக்கிட்டு வந்தா இன்னும் அவங்கள போட்டு குத்து குத்துன்னு குத்துறது. அதுதான் இங்க நடந்திருக்கு. அதனால தான் சச்சனா வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷனும் வந்திருக்கு. கமல் சார் அளவுக்கு இல்லைனாலும் விஜய் சேதுபதி சார் அவர் ஸ்டைலில் ஒன்று தரமா பண்ணிட்டாருப்பா, சூப்பரா சம்பவங்கள் பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாராட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு டைம்ல இப்படி ஒருத்தரை எவிக்ட் பண்ணா பார்த்தீங்கன்னா இது யாருக்கு பேக் ஃபயர் ஆகும்? எல்லாரும் என்ன பிக் பாஸையா கழுவி ஊத்துவாங்க? பிக் பாஸ் கிட்ட தான் ஆரம்பிப்பாங்க. என்ன பிக் பாஸ் இது அன்ஃபேர் பிக் பாஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இது பிக் பாஸோட முடிய போறது இல்ல, அடுத்து நேரா விஜய் சேதுபதி போய் நிக்க போகுது. விஜேஎஸ் தான் இதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அவரு என்ன சொன்னாரு, ஏதாவது நான் தப்பு பண்ணிட்டேன்னா நான் வந்து இவங்க தான் ஓட்டு போட்டாங்க, நான் உங்களை காட்டுறேன், நீங்க வந்து அவரு தான் தீர்ப்பு கொடுத்தாருன்னு என்ன காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போனாரு. ஓட்டு போட்டு மக்கள் ஜெயிக்க வச்சா நீங்க அப்படி சொல்லலாம். ஆனா இங்க உள்ள இருக்கவங்கள ஓட்டு போட்டிருக்கிறாங்க, அதை பேஸ் பண்ணி ஒருத்தரை எப்படி தூக்குறாங்கன்னு தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. இதே தப்பை தானாங்க போன முறை போன சீசன்ல கமல் சார் பண்ணாரு. அதிகாரத்தை எடுத்துட்டு போய் அந்த புள்ளி கேங்கிட்ட கொடுத்து நிறைய பேர் ரெட் கார்டை தூக்கிட்டாங்க, அதனால அனுப்புறேன் அப்படின்னு அனுப்பிட்டார்ல. அதை தானே பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம். அதோடைய இன்னொரு வருஷனா தானே இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க. விடுப்பா விடுப்பா, நாளைக்கு வந்து வைல்டு கார்டில் கூப்பிட்டு வந்துருவாங்கப்பா அப்படின்லாம் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. பிரமோல பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற அந்த டம்மி டிராஃபியை உடைச்சிட்டு நீங்க இனிமேல் ஜெயிக்க வாய்ப்பு இல்லைம்மா, உங்க கை நழுவி கோப்பை போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அந்த பொண்ணு கண் கலங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிஜமாக பரிதாபமாக தான் இருக்கு. இதை எதை சொல்லியுமே நியாயப்படுத்த முடியாது. இப்போ டூ எர்லி அப்படிங்கிறத விட இந்த மாதிரி எவிக்ட் பண்ணால் சீக்ரெட் ரூம்ல போடுங்க, அதானே கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா என்ன பெருசாக ஒன்று ஹைப்பை கிரியேட் பண்ணுறோன்றதுக்காக பண்ணுறாங்களா, டிஆர்பியா, இது சிக்ஸர் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்றுக்க முடியல. என்னை பொறுத்தவரை திரும்பவும் சொல்லணும்னா போன வருஷம் கமல் சார் பண்ண தப்ப இப்போ திரும்பவும் வேற வருஷன்ல பண்ணி அந்த பழியை மொத்தமாக எடுத்து போய் விஜேஎஸ் மேலே போட போறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ டெலிகாஸ்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், இதுவரை பிக் பாஸை தான் கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு விஜய் சேதுபதியும் கழுவி ஊற்ற வேண்டிய சுச்சுவேஷனுக்கு மக்கள் வந்துருவாங்க. ஆரம்பத்திலே எதுக்கு இந்த தேவையில்லாத ஆணி அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.